அபான்ஸ் கிஃப்ட்மஸ் கார்னிவல் தரும் பரிசுகளை கண்டு சாண்டாவை போல் நீங்களும் ஷாக் ஆகிடுங்கள்.
இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழுடைய நிகழ்ச்சியோடாக நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பகுதியில் சந்தித்துக்கிறோம். இன்றைக்கு என்ன விடயம் கதைக்கப்படும்? இன்றைக்கு பெரிய பேசு பொருளாக இருப்பது எங்களுடைய தமிழர்களுடைய அரசியல் நிலைமை எப்படி இருக்கிறது என்பதுதான். தமிழர்களுடைய அரசியல் என்பதை தாண்டி அரசியலிலே நடைபெறக்கூடிய அசிங்கங்கள் இந்த சமுதாயத்திலே, குறிப்பாக இந்த யாழ்ப்பாண வடக்கு கிழக்கு தமிழர்களை தாண்டி யாழ்ப்பாண மக்கள் அனுப்பியிருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய செயற்பாடுகள் இன்றைக்கு உலகம் முழுவதும் தமிழர்களை முகம் சுளிக்க வைக்கக்கூடியதாக இருக்கிறது. எந்த கூட்டங்கள் இருந்தாலும் அது அமளி துமளியாகவும், கூட்டம் அதனுடைய நோக்கத்தை நிறைவு செய்யாமல் சென்றிருப்பவர்கள் முகம் சுளிக்கக்கூடிய வகையிலே நடைபெற்றுக் கொண்டிருப்பது, தங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையை கூட்டத்திலே பேசுவதும், மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட பணத்தை கொள்ளையடித்த அரசியல்வாதிகள் போல் மக்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரத்தையும் கொள்ளையடிப்பது என்பது ஊழலாகத்தான் பார்க்கப்படுகிறது. தங்களுடைய கட்சி பிரச்சனைகளை பேசுவது, தங்களுடைய தனியார் பிரச்சனைகளை பேசுவதும், இன்னொரு திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சிகளின் அடிப்படையில் இங்கே இருப்பவர்களை கேவலப்படுத்தக்கூடிய விடயங்களை பேசுவது, அநாகரிகமான வார்த்தைகளை சபையிலே கூறுவதற்கு பல்வேறு விடயங்களை தினமுறும் நாங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் அரசியல் என்று கேட்டால் இவையெல்லாம் அரசியல் அல்ல, அசிங்கம் என்று கூறக்கூடிய அளவுக்கு வந்து எந்த பெரிய ஒரு உலக அரசியலை மேற்கொண்டு வந்த நாங்கள் உலக அரசியலையே ஆட்டம் காண வைத்திருக்கக்கூடிய தமிழர்களுடைய உள்ளூர் அரசியல் என்பது இன்றைக்கு உள்ளூரிலேயே நிலைத்து நிற்க முடியாத அளவிற்கு இருக்கிறது. வந்தவன் போனவன் எல்லாம் வாய்விட்டு சிரித்து விட்டு போகும் அளவிற்கு எங்களுடைய அரசியலை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறார்கள். அதற்கு பின்னால் அவர்கள் வைக்கக்கூடிய பெயர் ஒன்று, எல்லாம் நாங்கள் எங்களுடைய தமிழுக்காக உயிர் கொடுத்தவர்கள், மண்ணுக்குள் புதைந்த மாவீரர்களுக்காகத்தான் செய்கிறோம் என்றும், தாங்கள் செய்யக்கூடிய அநியாயங்கள், அக்கிரமங்கள், அவதூறு வார்த்தைகள் எல்லாவற்றுக்கும் முன்னால் வந்து எங்களுடைய மண்ணுக்காக உயிர் நீத்தவர்களை முன்னிறுத்தி விட்டும் பின்னால் ஒளிந்து கொண்டு செய்யக்கூடிய இந்த அசிங்கங்களை என்னவென்று கூறுவது என்பது ஒரு பக்கமாக இருக்கிறது. அப்ப இப்படியான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை இவர்கள் உருவாக்கி கொண்டு வரும் பொழுதும் அடுத்து வரப்போகிற தலைமுறை அல்லது அடுத்து வரக்கூடிய இளைஞர்களுக்கு இவர்கள் எதை அரசியல் என்று காண்பிக்க போகிறார்கள்? இப்படியான ஒரு கேவலமான அரசியலைத்தான் அடுத்த தலைமுறைக்கு கற்றுக் கொடுக்க போகிறார்களா? கேவலமான முன்மாதிரி தலைவர்களைத்தான் அடுத்த தலைமுறை ஏற்றுக்கொ இப்பொழுதே பார்த்தா டிக்டாக் வழியெல்லாம் இப்படியானவர்களைத்தான் தங்களுடைய தலைவர்களாக கொண்டாடக்கூடியதுக்கு. அன்றைக்கு ஒரு டிக்டாக் பார்த்தா 4 வருஷமும் எங்களுக்கு கண்டனுக்கு குறைவு இருக்காது, கண்டனுக்காண்டியாச்சும் அந்த நாங்கள் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பணும்னு சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறார். அப்ப எங்களுடைய அடுத்த தலைமுறை எப்படிப்பட்ட ஒரு தலைமுறையாக மாறிக்கொண்டு வருகிறது என்பதை பாருங்கள். எவ்வளவு ஒரு ஒழுக்கமான கட்டமைப்பு, ஒழுக்கமான அரசியலை வைத்திருந்த எங்களுடைய இதற்கு முன்னால் இருந்தக்கூடிய அந்த கட்டமைப்பில் வந்தவர்களே இன்றைக்கு இப்படியான ஒரு கேவலமான Tamil தேசிய அரசியல் நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கிற பொழுதும் இப்பொழுது இருக்கக்கூடிய நிலைமையை தலைவர்களை பார்க்கக்கூடிய அல்லது இப்பொழுது இருக்கக்கூடிய எங்களுடைய அரசியல்வாதிகளை பார்த்து உருவாகக்கூடிய அடுத்த தலைமுறை அரசியல் பிள்ளைகள் எப்படி வரப்போகிறார்கள் என்பது ஒரு கேள்வியாக இருக்கிறது. தமிழ்நாடு அல்லது India வை போல் ஒரு குப்பை அரசியலை மேற்கொள்ள ஈழமும் தயாராகிறதா என்ற கேள்வியை நாங்கள் எங்களுக்குள்ளே எழுப்பிக் கொள்ள வேண்டும். அரசியல் என்பது அநாகரிகமானது என்று பலர் முகம் சுளிப்பதற்கும் இதுதான் காரணமாக இருந்தது. ஒரு காலகட்டத்திலே அரசியல் செய்தால் உயிர் அச்சுறுத்தல்கள் ஏற்படும், அரசியல் செய்தால் பழிவாங்கல்கள் ஏற்படும், அரசியல் செய்தால் நாங்கள் கொல்லப்படுவோம், எங்களுடைய சொத்துக்கள் இழக்கப்படும், குடும்பத்தினர் காணாமல் போவார்கள். இது யாரெல்லாம் செய்வார்கள் என்றால் பேரினவாத கொள்கையோடு இருப்பவர்கள் செய்வார்கள் என்ற பயம் இருந்தது. அதனால் பலரும் அரசியலை விட்டு ஒதுங்கினார்கள். இன்றைக்கு சொந்த மண் மக்களுக்குள்ளேயே அல்லது சொந்த அரசியலுக்குள்ளேயே தாங்கள் முளைக்க முடியாது, சொந்த அரசியலுக்குள்ளேயே அரசியல் செஞ்சால் நாங்கள் கேவலப்பட்டு விடுவோம், எங்களுடைய குடும்பத்தை தாக்குவார்கள், மனைவி பிள்ளைகளை தாக்குவார்கள், இவர்கள் ரத்தம் அல்லது கொலை எதுவுமே இல்லாமல் ஒரு மனிதனை சமாதி கட்டக்கூடிய அளவிற்கு வார்த்தைகளை பிரயோகிக்கிறார்கள் என்றும் ஒரு கேவலமான அரசியல் நாங்கள் சினிமாக்களிலே பார்க்கக்கூடிய அல்லது தமிழ்நாட்டு அரசியலை காணொலிகள் மூலம் பார்க்கக்கூடியது போல இங்கு ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க முற்படுது. அவர்கள் பின்னால் என்ன பின்னணியும் இருக்கட்டும், ஆனால் மக்கள் நாங்கள் தான் அவற்றுக்கு பயனுடையவர்களாக இருக்கும். நாங்கள் செய்யக்கூடியவற்றுக்கான விளைவை தான் நாங்கள் அனுபவிக்க போகிறோம். அடுத்த 4 வருடங்களுக்கு வந்து இந்த பாராளுமன்ற தேர்தல் முடிந்தவுடனேயே கூறியிருந்தார்கள். அப்ப நாங்கள் என்ன செய்கிறோம்? உணர்ச்சி வசப்பட்ட உணர்ச்சி அரசியலுக்கு அடிமையாகி அடிமையாகி நாங்கள் தொடர்ச்சியாக எங்களை இழந்து விடுவோம். அதே போல இந்த உணர்ச்சிகரமான சம்பவங்களுக்கும் அடிமையாக மீண்டும் நாங்கள் எங்களை தொலைத்துக் கொண்டிருக்கிறோம் என்பது இன்னொரு கேள்வி. ஆனால் தமிழ்நாட்டிலே ஒரு கட்சி இளைஞர் பாசறையை வைத்திருக்கிறார்கள், மகளிர் பாசறையை வைத்திருக்கிறார்கள், மழலைகள் பாசறையை வைத்திருக்கிறார்கள், அதே போல சூழல் பாசறையை வைத்திருக்கிறார்கள், சுற்றுச்சூழல் பாசறையை வைத்திருக்கிறார்கள். அதே போல அங்கால ஒரு பக்கம் பார்த்தா மலைக்கு மாநாடு நடத்துகிறார்கள், ஆடு மாடுகளுக்கு மாநாடு நடத்துகிறார்கள், கடலம்மா மாநாடு நடத்துகிறார்கள், காற்றுக்கு மாநாடு நடத்துகிறார்கள் என்றும் சூழல். இன்றைக்கு நாங்கள் இங்கே படைப்பித்திருக்கக்கூடிய கொள்கையை தமிழ்நாட்டிலே ஒரு கட்சியினர் அவ்வளவு பெரிய ஒரு சீரான அரசியலாக செய்து கொண்டு இருக்கிறார்கள். நாங்கள் இங்கே வரலாறு எங்கள் வழிகாட்டி என்றால் வரலாற்று பாசறை, வரலாற்று படிப்பகம் என்ற ஒரு இயக்கத்தை உருவாக்கி வைத்திருக்கிறார். இன்னொரு பக்கம் இயற்கை எங்களது நண்பர் என்றால் இயற்கையை பாதுகாக்கக்கூடிய அத்தனை விடயங்களையும் அத்தனை மாநாடுகளையும் செய்கிறார்கள், இயற்கை பாசறைகளை உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் அவற்றிற்கெல்லாம் மூல காரணமாக வித்தாக இருக்கக்கூடிய எங்களுடைய மண்ணிலே அப்படி ஒரு தூய அரசியல் எங்காவது இருக்கிறதா என்றால் இல்லை. எங்களுடைய வரலாறுகளை பேணக்கூடிய அரசியல் எங்காவது இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. தங்களுடைய கட்சிகளுக்காக, தங்களுடைய கட்சியினுடைய வாக்குகளுக்காக, கட்சியை முன்னிலைப்படுத்துவதற்காக மாறி மாறி ஒவ்வொரு தினத்தை, முள்ளிவாய்க்கால் தினத்தை நாங்கள் எடுக்கிறோம், மாவீரர் தினத்தை நீங்கள் எடுங்கள் என்று பிரித்து பிரித்து பார்த்து கொண்டு இருக்கிறார்களே தவிர எப்போது அடுத்த சந்ததிக்கான ஒரு தூய அரசியலை எங்களுடைய அரசியல்வாதிகள் கொடுக்க போகிறார்கள் என்பது கேள்வி. எட்டப்பன்கள் தமிழின வரலாற்றிலே தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அது இலக்கிய காலமாக இருக்கட்டும், அதற்கு பிறகு இருக்கக்கூடிய காலமாக இருக்கட்டும், யுத்த காலமாக இருக்கட்டும், துரோகிகள் என்பது ஈழத்தமிழினத்துக்கு புதுசானவர்கள் அல்ல, குழப்பவாதிகள் என்பதும் ஈழத்தமிழினத்துக்கு புதியவர்கள் அல்ல. அவற்றையெல்லாம் தாண்டி வருவதுதான் ஈழத்தமிழினத்துடைய சிறப்பம்சமாக இருக்கு. எனவே இந்த அரசியல் சூழ்நிலையும் புரிந்து கொண்டு அவர்களுடைய வலைகளுக்குள்ளே நீங்களும் சிக்கிவிடாமல் அடுத்த தலைமுறைக்கு இந்த Tamil தேசிய அரசியல் மீது இருக்கக்கூடிய இந்த கொஞ்ச பிடிப்பையாச்சும் இல்லாமல் செய்து விடாமல் தூய Tamil தேசியம் என்றால் என்ன என்பதை அவர்களுக்கு கொடுங்கள். ஏன் நாங்கள் எதற்காக பிரிக்கப்பட்டோம் என்ற உண்மையை அவர்களுக்கு கூறுங்கள். எதற்காக நாங்கள் போராடுகிறோம் என்ற உண்மையை கூறுங்கள். நாங்கள் வாழ்வதற்கு இங்கே பணம், பொருளாதார அபிவிருத்தி எல்லாவற்றையும் தாண்டி வேறு ஒன்று தேவை என்று கூறுங்கள். இன்றைக்கு முளைக்கக்கூடிய விகாரைகளுடைய விளக்கங்களை அவர்களுக்கு கொடுங்கள். இன்றைக்கு இளைஞர்களுக்கு அரசியல் பாசறைகளை யாராவது நடத்துகிறார்கள் என்றால் அது கேள்வியாகத்தான் இருக்குது. அப்ப தூய இளம் அரசியல்வாதிகள் என்ன அரசியலுக்கு வருவார்கள் என்பது கேள்வியாக இருக்கு. எனவே ஊழல் நிறைந்தவர்கள், திட்டமிட்டு காரியங்களில் ஈடுபடக்கூடியவர்கள், மக்களை திசை திருப்பக்கூடியவர்கள், அரசியலே தங்களுடைய நோக்காக வைத்திருக்கக்கூடியவர்கள் இந்த விடயங்களுக்கு வருவார்கள். எனவே புத்தாக சிந்தனைகளோடு, புதிய புத்துணர்ச்சியோடு, புதிதாக அரசியலை நேசித்து அரசியல் மீது கொண்டிருக்கக்கூடிய தீரா காதலால் அரசியலுக்குள் வந்து இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றக்கூடிய இளைஞர்களை நாங்கள் உருவாக்க தவறிக் கொண்டிருக்கிறோம் என்பது கேள்வி. எனவே இனியாவது எங்களுடைய அரசியல் கட்சிகள் தாங்கள் வாழ்ந்து அனுபவித்து விட்டு போகக்கூடிய இந்த காலத்திலாவது அடுத்த தலைமுறைக்கு ஒரு தூய அரசியலை கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்பதைத்தான் நாங்களும் கூறக்கூடியதாக இருக்கிறோம்.
நிச்சயமாக உண்மையிலேயே இன்றைக்கு பார்த்தீர்களானால் இன்றைக்கு யாரை கேட்டாலும் எங்களுக்கு அரசியல் பேசுவதற்கு விருப்பமில்லை என்று விலகக்கூடிய ஒரு சமூகமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கின்றோம். இந்த அரசியல் பேச எங்களுக்கு விருப்பமில்லை, ஆனால் அரசியலிலே யாராவது கஷ்டப்பட்டு யாராவது ஏதாவது எதற்காவது போராடினால் அவர்களின் குளிரில் நாங்களும் குளிர்காயலாம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இங்கே இடம்பெறக்கூடிய அநியாயமான சூழல்களை பற்றி நாங்கள் சிந்திக்க தவறிவிட்டோம் என்பதுதான் உண்மை. உண்மையிலேயே இந்த Tamil தேசிய அரசியல் என்பது பல்வேறு இடங்களில் பேசுபொருளான ஒரு விடயம். நாங்கள் எங்களுக்கென்று ஒரு தலைமைத்துவ பண்பு இருந்தது. அந்த தலைவரை உலகமே பார்வியந்து போர்வியந்து பார்த்த காலம் கூட இருக்கிறது. அந்த ஒரு பாரம்பரியத்தில் வந்த நாங்கள் இன்றைக்கு ஒரு ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் எவ்வாறு ஒரு நாகரிகமாக இடம்பெறுவது என்பதை கூட ஒருவருக்கு தெரியாத அரசியல் தலைவர்களை உருவாக்கக்கூடிய ஒரு அரசியல் களத்திலே இருக்கின்றோம் என்றால் நாங்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டிய கட்டாயத்திலே இருக்கின்றோம். உண்மையிலேயே இன்றைக்கு படித்தவர்கள் என்ற போர்வையில் அவர்கள் செய்து கொள்ளக்கூடிய அநாகரிகமான செயல்கள் எங்களுக்கான அரசியல் ஸ்திரத்தன்மையை இல்லாமலாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த இறைமை மிக்க நாட்டிலே இந்த பேரினவாத சூழல் என்பது மிகுந்து கொண்டே இருக்கின்றது. இன்றைக்கு கூட வவுனியாவில் ஒரு எங்களுக்கான ஒரு சைவ மரபை அழித்துவிட்டு தொல்லியல் திணைக்களம் விகாரை அமைக்கிறது என்று இன்றைக்கு பார்த்தீர்கள் என்றால், நேற்று தான் சுனாமி முன்னை நாள் சுனாமி நினைவு தினத்தை கொண்டாடி இருந்தோம். இப்பொழுதுதான் டித்வா பேரிடரை தாண்டி வந்திருக்கிறோம். எத்தனை டித்வா எத்தனை சுனாமி வந்தாலும் இவர்கள் இந்த விகாரைகளை Tamil குடியிருப்பிலே கட்டுவதை நிறுத்தும் பாடாக எங்களுக்கு தெரியவில்லை. மாறி மாறி எங்களுக்கான பிரதேசத்திலே, எங்களுக்கான இடத்திலே, எங்களுக்கான நிலத்திலே நாங்கள் உயிர் வாழ்வதற்கு கூட இடமில்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் பார்க்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். உண்மையிலே இடதுசாரி என்ற ஒரு போர்வையிலே வந்த அரசாங்கம் எங்களுக்காக எல்லாவற்றையும் செய்து விட்டதா, எங்களுக்கான கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேற்றப்பட்டு விட்டதா, அல்லது அவர்கள் வழங்கிய வாக்குறுதிகள் இன்றைக்கு உண்மையாக்கப்பட்டதா என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டும். இன்றைக்கு சொல்வார்கள், இன்றைய சிறுவர்கள் நாளைய நாட்டின் தலைவர்கள் என்று. இன்றைய இளைஞர்கள் அது தொடர்பாக அல்லது இந்த அரசியல் பேசக்கூடிய இடத்திலேயே இருக்கிறார்களா என்ற கட்டாயத்தை நாங்கள் நோக்க வேண்டும். இன்றைக்கு சமூக வலைத்தளங்களிலே இந்த கோமாளிகளுக்கும் தங்கங்களுக்கும் லைக்குகளையும் ஷேர்களையும் குவிக்கின்ற இளைஞர்கள் நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று ஹேஷ்டேக் வைக்கக்கூடிய இளைஞர்கள் இன்றைக்கான Tamil தேசிய அரசியலை பேசுவதற்கான ஒரு தைரியத்தையும் இல்லை, அது தொடர்பான தெளிவையும் கொண்டிருக்கிறார்களா என்பது தொடர்பாக நாங்கள் சிந்திக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும். ஏனென்று சொன்னால் எங்களுடைய அரசியல் என்பது Tamil தேசிய அரசியல் பாரம்பரியம் மிக்கதாக இருக்கிறது. நாங்கள் எங்களுக்காக அனுப்பக்கூடிய பிரதிநிதிகள் எங்களுக்கான பிரச்சனைகளை பேசிக் கொண்டிருக்கிறார்களா? அன்றைக்கு ஒன்றுபட்டு நின்றார்கள். ஒரு தலைமை வந்தது, அதன் தலைமைக்குள்ளே நாங்கள் சென்ற பொழுது ஒரு நாடாக ஒரு இடமாக எங்களை ஸ்திரப்படுத்தி சமஷ்டி வேண்டுவதற்கே நாங்கள் ஒரு பொறுப்புடைய சமூகமாக இருந்தோம். இன்றைக்கு எங்களிடம் கட்சிகள் பல, அரசியல் தலைவர்கள் பல, அந்த அரசியல் தலைவர்கள் வைப்பதற்கான சின்னங்களும் பலவாக சிதறிவிட்டது. ஆகவே நாங்கள் கேட்கின்ற கோரிக்கைகளும் அங்கே பாராளுமன்றத்தில் பேசப்படவில்லை. அங்கே வெறுமனே பாராளுமன்றத்தில் சத்தமிட்டு பேசுவதும் கூச்சலிட்டு பேசுவதும் தன்னை ட்ரெண்டாக்குவதற்காக எதை பேச வேண்டுமோ அதை பேசுவதுமாக இருக்கின்றது. அவ்வாறு எல்லாம் பேசிவிட்டு எல்லா பிழைகளையும் செய்துவிட்டு கடைசியாக வந்து ஒரு எங்களுடைய தலைவரினுடைய படம் அவர்களுக்காகத்தான், எங்களுடைய முன்னோர்களுக்காக, நான் அவர்கள் வழியில் தான் சென்றேன் என்று ஒரு மன்னிப்பு பச்சாதாப வீடியோக்களை விடுவதன் ஊடாக மக்கள் மூலம் அவர்கள் சென்றடைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இது தொடர்பான தெளிவு எங்களிடம் இருக்க வேண்டும். இங்கே பல பசுந்தோல் போர்த்திய நரிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நரிகளையா நாங்கள் எங்களுடைய தலைவர்களாக்க போகிறோம் என்பது தொடர்பாக மக்கள் சிந்தித்து இனிவரும் எங்களிடம் ஒரு 5 வருடத்துக்கு ஒரு முறைதான் எங்களுக்கான உரிமைக்கான வாக்குகள் கையளிக்கப்படுகின்றன. எனவே அந்த 5 வருடத்துக்கு ஒரு முறையாவது தெளிவாக செயற்பட வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கின்றோம். சிறந்த அரசியல் தலைவர்களை, அரசியல் தலைமைகளை உருவாக்க எங்களுடைய இளைஞர் சமூகமாக பல்கலைக்கழகங்கள் சரி அல்லது பாடசாலைகள் சரி அதனை ஊக்குவித்து தூய Tamil தேசிய கொள்கைகளை அவர்களிடமே பழக்கி ஈழ Tamil தேசியத்தில் ஈழ அரசியலிலே Tamil தேசியத்திற்கும் ஒரு நிலையை உருவாக்க வேண்டும் என்பதைத்தான் நாங்களும் கேட்டுக்கொள்கின்றோம்.
நிச்சயமாக. எனவே அரசியல் அறம் பிழைத்தோருக்கு அரசியல் கூற்றாகும் என்பது போல, அதே போல இந்த தமிழினத்தினுடைய அரசியல் என்பது அடுத்த கட்டத்துக்கு எப்படி நகரப்போகிறது என்பது தொடர்பாக நாங்கள் கவனமாக இருந்தோம். இப்படியான ஒரு நிலையிலே தொடர்போமாக இருந்தால் பொருளாதாரத்தையும் இழப்போம், உரிமை அரசியலையும் இழப்போம், அபிவிருத்தி அரசியலையும் இழப்போம். எல்லாவற்றையும் இழந்து யாரோ ஒருவர் சொல்லக்கூடிய விடயங்கள், யாரோ ஒருவர் கைகாட்டக்கூடிய விடயங்களுக்கு அசையக்கூடிய செம்மறியாட்டு கூட்டமாக நாங்கள் மாறக்கூடியவர்களாக இருக்கிறோம். எனவே அரசியல் வேண்டாம் என்று நாங்கள் ஒதுங்கி நின்றால் நாங்கள் யாரையெல்லாம் அருவருக்கிறோமோ அவர்கள் எங்களை வந்து ஆள நேரும். அதுதான் இன்றைக்கு எங்களுடைய தமிழினத்துக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்ற உண்மையை தயவு செய்தும் விளங்கிக் கொள்ளுங்கள் என்பதைத்தான் நாங்கள் கூறுகிறோம். எனவே இளைஞர்கள் இந்த அரசியலுக்கு அணி அணியாக வந்து சேர வேண்டும். உண்மையான அரசியல் எது என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். பழையவற்றை நாங்கள் அகற்றிவிட்டு புதிய தூய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். தமிழருடைய அரசியல் எக்காலத்திலும் சோர்ந்து போகாது. நாங்கள் அடிப்படை அறத்தில் நின்று அரசியல் செய்யக்கூடியவர்கள் என்ற உண்மையை இந்த உலகிற்கு எடுத்து கூற வேண்டும். அதற்கு இளைஞர்கள் ஒரு புதிய இந்த கட்சி சார்ந்த அரசியல்களில் பழைய கொள்கைகள் எல்லாவற்றையுமே விட்டுவிட்டு புதிய ஒரு மாற்றத்துக்கான சிந்தனையோடு அது எங்களுடைய இருப்பை நிலைநிறுத்தக்கூடிய ஒரு விடயமாகவும் சிந்தித்துக் கொண்டும் இந்த அரசியல் களத்துக்கு வர வேண்டும். அப்படி அவர்கள் வர முடியாத இடத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் இவ்வளவு காலமும் எங்களை ஏமாற்றியது போதும். ஆனால் இனி நீங்கள் செய்யக்கூடிய ஒரே ஒரு விடயமாக இளைஞர்களை தயார்படுத்தக்கூடிய விடயங்கள் செய்யுங்கள். அது உங்களுடைய கட்சி சார்ந்து கொள்கை சார்ந்து இல்லாமல் தூய தமிழினத்தினுடைய நிலைத்திருப்பு சார்ந்து இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் மற்றும் உங்களிடம் கவிகரன் மற்றும் நன்றி நேயர்களே.
நான் திவ்யா விஜயபாஸ்கர்.